வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சிதம்பரம் அனந்தீஸ்வரர். சிவாலயம்னாலே நிச்சயமாக ஒரு சிறப்பு இருக்கும். அதுலேயும் இந்த அனந்தீஸ்வரர் கோவிலுக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. சிதம்பரத்தில் இருக்கிற பழமை வாய்ந்த ஆலயங்களில் முதன்மை ஆலயமாக கருதப்படுறது அனந்தீஸ்வரர் கோவில். இந்த கோவிலோட வரலாறு பற்றி நம்ம சுருக்கமாக பார்ப்போம். பாற்கடலில் அனந்தன் என்ற பாம்பு மீது திருமால் படுத்திருக்க திடீரென்று அந்த பாம்பு கேட்குது திருமாலை பார்த்து, என்ன திடீர்னு பாரம் அதிகமாக இருக்கே திருமால், என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது திருமால் சொல்கிறாரு, நேற்று நான் சிவனோட ஆனந்த தாண்டவத்தை பார்த்தேன், அந்த மகிழ்ச்சியில் நான் இப்போ எடை கூடிட்டேன், அதனால தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா நானும் சிவனோட ஆனந்த தாண்டவத்தை பார்க்கணுமே, என்ன செய்ய, எனக்கு அருளுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த அனந்தன் என்கின்ற அந்த பாம்பு வந்து கேட்குது திருமால் கிட்ட. சரி, துர்வாச முனிவரோட நீ சிதம்பரம் போ, சிதம்பரம் போனீங்கன்னா அங்கே உனக்கு ஆனந்த தாண்டவம் கிடைக்கும், நடராஜரோட அருள் கிடைக்கும், அங்கே நீங்கள் சிவனோட ஆனந்த தாண்டவத்தை பார்க்கலாம்னு சொல்கிறாரு. ஒரு பாம்பா நான் எப்படி அங்கே போகிறது, எனக்கு அது முடியாதே அப்படின்னு சொல்லி திருமால்கிட்ட சொல்லும்பொழுது திருமால் என்ன சொல்கிறாருன்னா, அதற்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் உனக்கு ஒரு வரம் தரேன். என்னன்னு கேட்டால், பாதி உருவம் பாம்பாகவும் பாதி உருவம் வந்து மானிடராகவும் நீங்கள் சிதம்பரம் போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதன்படியே துர்வாச முனிவரும் பதஞ்சலியும் இங்கே சிதம்பரம் வராங்க. அதன்படியே சிதம்பரத்துக்கு வராரு துர்வாச முனிவரோட. அங்கே நாகச்சேரி குளம், இந்த நாகச்சேரி குளத்தில் வந்து அத்ரி அனுஷ்யா தம்பதிகள், அதாவது முனிவர்கள் இருவர் தவம் இருக்காங்க. தன்னோடக்கு குழந்தை வரம் வேண்டி அப்படின்னு சொல்லி தவம் இருக்காங்க. அவங்கள இறங்கி நீராடும்போது அந்த காலில் தென்படுறார் அந்த பதஞ்சலி. உடனே பார்க்குறாங்க, பாதி குழந்தை வந்து பாம்பு உருவமாகவும் பாதி குழந்தை வந்து மனித உருவமாகவும் இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, சரி இது ஏதோ ஒரு கடவுளுடைய சித்தம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள எடுத்துகிட்டு போய் வளர்க்குறாங்க. ஆனால் பதஞ்சலியோட ஆசை என்ன? நடராஜரை தரிசனம் பண்ணணும், ஆனந்த தாண்டவத்தை பார்க்கணுன்னு. ஆனால் இந்த உருவத்தோடு எப்படி போக முடியும்? முடியாதே. அப்போ என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அங்கேயே மணலில், புற்று மணலில் ஒரு லிங்கம் செய்கிறார். அதுதான் அனந்தீஸ்வரர். அதுக்கு அனந்தீஸ்வரர்னு ஒரு பெயர் சூட்டுறார். அங்கேயே வச்சு அவருக்கு பூஜைகள்லாம் செஞ்சு நித்தியப்படி வணங்கி வர்றார். தை மாதம் அமாவாசை அன்னைக்கு இவர் பதஞ்சலிக்கு வந்து நடராஜ பெருமான் காட்சி கொடுக்கிறார். இந்த நிகழ்வு இன்றைக்கும் ஒவ்வொரு வருடமும் தை மாதம் அமாவாசை அன்னைக்கு நேரடியாக சுவாமியே சோமாஸ்கந்தரா அங்கே போயிட்டு காட்சி கொடுக்குற நிகழ்வு நடக்குது. யோகத்தின் வித்தகரான பதஞ்சலி நாட்டியக்கலையிலும் வித்தகராக இருந்திருக்கார். அதனால் யோகக்கலை மற்றும் நாட்டியம் பயில்றவங்க முதல் முதல்ல இந்த கோவிலுக்கு வந்து வணங்கிட்டு போனால் அந்த கலையில் ரொம்ப சிறந்து விளங்குறதாகவும் நிறைய பேர் நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. ராகு கேது தோஷம் உள்ளவங்க இந்த கோவிலுக்கு வந்து வணங்கினா ராகு கேது தோஷம் நீங்குவதாகவும் இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அதை விட என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நித்திய அமாவாசை சேத்திரம். அதாவது பெரியோர்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது. அந்த திதி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது நித்திய அமாவாசை சேத்திரம்னா சில காசி ராமேஸ்வரம்லாம் பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு தான் திதி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து சூரியன் சந்திரன் சன்னதிக்கு முன்னாடி வருஷம் 365 நாளும் எந்நாளும் இங்கே வந்து நீங்கள் திதி கொடுக்கலாம். இது ஒரு திதி கொடுக்கறதுக்கான ஒரு அமாவாசை நித்திய அமாவாசை சேத்திரம்னு சொல்லி சிதம்பரம் அனந்தீஸ்வரர் கோவிலை சொல்கிறாங்க. இந்த கோவிலில் மாதந்தோறும் 2 பிரதோஷ தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. ரொம்ப சிறப்பான பூஜைகள் நடக்குது. ஒவ்வொரு சிவ நிகழ்ச்சிகளுமே இங்கே வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரத்தில் காசு கடை தெரு போயிட்டு அதுலேருந்து நேராக போனீங்கன்னா அனந்தீஸ்வரர் கோவில் தெருன்னே இருக்குது. அந்த தெரு முனையிலேயே இந்த கோவில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அமைதியான கோவில். நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு கூட ஒரு அற்புதமான கோவில்னு கூட சொல்லலாம். பதஞ்சலியையும் அனந்தீஸ்வரரையும் நினைத்து அங்கே ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி உட்காருங்க, உங்கள் மனக்கவலைகள் எல்லாம் போகும். சிவராத்திரி, நடராஜருடைய 6 அபிஷேகங்கள் என எல்லாமே இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க அனந்தீஸ்வரர் கோவிலில். நீங்கள் சிதம்பரத்துக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவசியம் வந்தீங்கன்னா நடராஜரை தரிசனம் பண்ணிவிட்டு அனந்தீஸ்வரரையும் தரிசனம் பண்ணுங்கள். எந்த சிதம்பரத்தோட எந்த வரலாற்றை நீங்கள் எடுத்தாலும் சரி, கோவில் வரலாறுல அதில் அனந்தீஸ்வரர் இல்லாத வரலாறே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பழமை வாய்ந்த கோவில், சிறப்பு வாய்ந்த கோவில், புராண காலங்களோட தொடர்புடைய கோவில் இது. சிறப்பு வாய்ந்த கோவில்களை பற்றி உங்களுக்கு நான் என்னுடைய சேனலில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய தருவேன். பாருங்கள், உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நான் சொல்கிற கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அதேமாரி சிதம்பரம் வந்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக போயிருப்பாங்க, போகாமல் இருந்திருக்க முடியாது. அதேமாரி வெளியூரில் இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு அவசியம் வாங்க. ஆனந்த வாழ்வு பெற அனந்தீஸ்வரரை வணங்கி சகல நன்மைகளையும் பெறுங்கள். வணக்கம்.